ஒரே ஒரு பாடல் மட்டும் பாடிவிடுகிறேன். கண்ணீரில் ஆழ்த்திவிட்டு அம்மா கண்மூடி சென்றாயோ.
கண்மூடி சென்றாயோ, எங்களை மறந்து விட்டு எங்கே நீ பிரிந்தாய், நெஞ்சம் புண்ணாகி அலைய விட்டாய், எங்கே நீ பிரிந்தாய்.
கடவுளே கண்ணில்லையோ, அம்மா உன்னை காணவும் வழி இல்லையோ.
கடவுளே கண்ணில்லையோ, உன்னை காணவும் வழி இல்லையோ.
அம்மா உன்னை காணவும் வழி இல்லையோ.
இறைவா மனமில்லையோ, எங்கே நீ பிரிந்தாய், நெஞ்சம் புண்ணாகி அலைய விட்டாய், எங்கே நீ பிரிந்தாய்.
உன்னை மறந்தாயோ, மண்ணுக்குள் சேர்ந்தாயோ.
யமன் உன்னை அழைத்தானா, எங்களை ஏமாற செய்தானா, எங்கே நீ பிரிந்தாய், நெஞ்சம் புண்ணாகி அலைய விட்டாய், எங்கே நீ பிரிந்தாய். அம்மா அம்மா அம்மா. மக்களை மறந்தாயோ, சென்றாயோ, எங்கே நீ பிரிந்தாய்? நெஞ்சம் புண்ணாகி அலைய விட்டாய், எங்கே நீ பிரிந்தாய்? அம்மா அம்மா.
நீரளவே ஆகுமாம் நீராம்பல், நூலளவே ஆகுமாம் நுண்ணறிவு, தவத்தளவே ஆகுமாம் தான் பெற்ற செல்வம், குலத்தளவே ஆகுமாம் குணம் என்ற அப்படி ஒரு மனம் பொருந்திய புஷ்பலதா அம்மையார் தன்னுடைய மாமியாருடைய உடலை எடுத்து அடக்கலம் செய்வார் என்று பார்த்தார்கள். ஆனா அவர்தான் முன் தூக்கி எறிந்துவிட்டார்கள். அந்த அம்மையாருக்கு திங்கட்கிழமை வருகின்ற திங்கட்கிழமை அந்த அம்மையாருக்கு திதி. ஆகவே அந்த அம்மையாரும் தன்னுடைய மாமியார் கண்ணம்மா அம்மையாரும் சாலோக சாரூப சாமீப சாயுச்சம் என்று சொல்லக்கூடிய நான்காம் பதி அடைய வேண்டும் என்று ஆண்டவனோடு முக்தி மோட்சம் அடைய வேண்டும், நித்திய ஜீவனை பெற வேண்டும் என்று அந்த ஆண்டவனை வேண்டிக் கொள்வோம். வணக்கம் வணக்கம் வணக்கம். அதே போன்று ஐயோ இன்னும் சித்தாத்தூர் கிராமத்தை சேர்ந்த மாசி அண்ணன் அவர்கள் இதோ எனக்காக 100 கொடுத்திருக்கின்றார். அண்ணா அவர்களுக்கு கம்பெனி சார்பாகவும் எனது சார்பாகவும் வணக்கம் தெரிவித்துக் கொள்கிறோம். வணக்கம் வணக்கம் வணக்கம். மொத்தடி வந்து மகனே சிவமணி, அப்பா சிவமணி, இரும்பால் கோட்டை அமைத்து விட்டேனடா மகனே. இன்றுதான் வெள்ளிக்கிழமை, 8 மணி ஆகிவிட்டது. கோட்டைக்கு நுழைய வேண்டும். வாடா மகனே, புறப்படலாம்.
அப்பா, என்னுடைய நிலைமையை பார்த்தீர்களாப்பா?
என்னப்பா நிலைமை
எனக்கு வந்த இந்த நிலைமை இந்த உலகிலே யாருக்குமே வரக்கூடாதப்பா, யாருக்குமே வரக்கூடாதப்பா.
மகனே?
அப்பா, மனிதன் நினைப்பதுண்டு வாழ்வு விளக்கும் என்று இறைவன் நினைப்பதுண்டு.
பாவம் மனிதன் என்று, பாவம் மனிதன் என்று.
அப்பா, மனிதன் நினைப்பதுண்டு வாழ்வு நிலை இறைவன் நினைப்பதுண்டு பாவம் மனிதன்
மனிதன் நினைப்பதுண்டு வாழ்வு நிலைக்கும் என்று.
தந்தை தவறு செய்தார், தாயும் இடம் கொடுத்தார்.
தந்தை தவறு செய்தார், தாயும் இடம் கொடுத்தார்.
தந்தை தவறு செய்தார், தாயும் இடம் கொடுத்தார்.
வளர்த்து விட்டோ மனது துடிக்கின்றது.
மயக்கம் வரும் ஆளுது நாமம் என்ன அவன்
ஆட்சி நடக்கின்றது. மனிதன் நினைப்பதுண்டு வாழ்வு நிலைக்கும் என்று.
விதியின் ரதங்களிலே நாம் விரைந்து பயணம் செய்தார்.
விதியின் ரதங்களிலே நாம் விரைந்து பயணம் செய்தார்,
விதியின் ரதங்களிலே நாம்
விரைந்து பயணம் செய்தார்.
வளர்குதப்பா, மனமும் வளர்குதப்பா.
குழப்பம் முடிந்ததடா, கணக்கை முடித்து விட்டேன், ஒரு கவலை மறந்ததடா. மனிதன் நினைப்பதுண்டு வாழ்வு நிலைக்கும் என்று, வாழ்வு நிலைக்கும் என்று, வாழ்வு நிலைக்கும் என்று.
அழாதடா மகனே, 8:30 மணி ஆகிவிட்டது. இரும்பு கோட்டைக்குள் நுழைய வேண்டும். புறப்படுடா செல்லுமே, சீக்கிரமாக புறப்படு.
வந்துவிட்டேன் மதிவதனாபுரி. என்ன ஆச்சரியம்! இரும்பினால் கோட்டை கட்டியிருக்கின்றார் இந்த மன்னன். பிறப்பு என்று ஒன்று இருந்தால் இறப்பு என்பது நிச்சயம். இந்த காலனை ஏமாற்ற முடியுமா? இப்பொழுது ஐந்து தலை கருநாகமாக உருவெடுக்கின்றேன். இந்த கோட்டைக்குள் நுழைகின்றேன். சிவமணி உயிரை கவர்ந்து வருகின்றேன்.
அப்பா, இரும்பு கோட்டைக்கு வந்து விட்டோம்.
மகனே, இரும்பு கோட்டையில் நுழைந்து விட்டு என்னப்பா
உண்மைதான் அப்பா. இருந்தாலும் கடைசியாக என் மனதிலே ஒரு ஆசை இருக்கின்றது அப்பா.
என்னப்பா ஆசை? இப்படியெல்லாம் பேசவே கூடாது. தந்தை உன்னோட அருகாமையில் இருக்கும்போது உனக்கு என்னடா ஆசை? அப்பா இருக்கின்ற மகனே, அப்பா இருக்கின்றேன்.
இந்த பாவி நான் பிறந்த உடனே என் தாயை இழந்து விட்டேன். என் தாய் முகத்தை கூட நான் பார்த்தது கிடையாது.
சிவமணி
அந்நாள் முதல் இந்நாள் வரை தாய்க்கு தாயாக, தந்தைக்கு தந்தையாக எனக்கு எந்த ஒரு குறையும் இல்லாமல் சீரும் சிறப்போட வளர்த்து வந்தீர்கள் நீங்கள் அப்பா.
மகனே, மகனே,
கடைசி ஆசை என்ன தெரியுமா?
என்னப்பா ஆசை?
எனது தாய் உயிரோடு இருந்திருந்தால் இந்த நேரத்தில் அவர்கள் மடி மீது தலை வைத்து சிறிது நேரம் உறங்குவேன்.
ஐயோ,
ஆனால் என்னுடைய தாயோ இப்பொழுது இல்லை. அதனால் அப்பா, உங்கள் மடி மீது சிறிது நேரம் படுத்து உறங்கலாம் என்று எனக்கு ஆசையாக இருக்கின்றதப்பா.
அதனால் அதனால் நான் பெற்ற மகன் இதுதான் உன்னுடைய ஆசை.
ஆமாப்பா.
எஜமான் பெற்ற செல்வமே என் சின்ன எஜமானி கண்ணே பாசும் பொன்னே அழாதே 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 அழாதே.
அப்பா, அப்பா,
நீ அழுதால் என்னுடைய இதயமாகப்பட்டு துடித்துக் கொண்டு இருக்கின்றன செல்வமே. நீ அழுவதற்கு அழுதால் என்னுடைய கண்களை நான் பார்க்க வேண்டும் கண்ணி.
எஜமான் பெற்ற செல்வமே என் சின்ன எஜமானி கண்ணே பாசும் பொன்னே கண்ணே பாசும் பொன்னே அழாதே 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 அழாதே.
அப்பா, நான் உங்களுக்கு மகனாக பிறந்து, ஒரு மன்னனுக்கு மகனாக பிறந்து என்னப்பா பயன்? உங்களுக்கு பின்னால் இந்த நாட்டையும் நாட்டு மக்களையும் உங்களையும் எந்த ஒரு குறையும் இல்லாமல் பார்த்துக் கொள்ள வேண்டும் என்று பல மனக்கோட்டையில் கட்டி வைத்திருந்தேனப்பா. ஆனால் அத்தனைய மண்கோட்டையாக போய்விட்டது. என்னால் எப்படி அப்பா அழாமல் இருக்க முடியும்?
தங்கமே உனக்கு தாய் இங்கு இல்லையா? தங்கமே உனக்கு தாய் இங்கு இல்லை, ஆறுதல் சொல்ல யாருமே இல்லை, ஆறுதல் சொல்ல யாருமே இல்லை. அழாதே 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 அழாதே, எஜமான் பெற்ற செல்வமே என் சின்ன எஜமானே, கண்ணே பசும் பொன்னே அழாதே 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 அழாதே.
உன்னை பெற்ற தாய் இருந்தால் நமக்கு எவ்வளவு ஆறுதலாக இருக்குமடா கண்ணே. உனக்கும் எனக்கும் இந்த நேரத்தில் யாருடா ஆறுதல் சொல்வார்கள்?
கோட்டையில் நீ பிறந்தாலும் இறைவன் போட்ட கணக்கென்றும் மாறாது. கோட்டையில் நீ பிறந்தாலும் இறைவன் போட்ட கணக்கென்றும் மாறாது. மாசற்ற மாணிக்கமே மன்னர் குலமணி விளக்கே, மாசற்ற மாணிக்கமே மன்னர் குலமணி விளக்கே, அழாதே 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 அழாதே, எஜமான் பெற்ற செல்வமே என் சின்ன எஜமானே, கண்ணே பசும் பொன்னே அழாதே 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 அழாதே.
இந்த மதுவனபுரி சாம்ராஜ்யத்துக்கு ஒரே ஒரு மகன், ஒப்பற்ற மகன், ஆசை மகன், அன்பு மகன். அழாத செல்லுமே. இதப்பா இன்னும் இருப்பது 5 நிமிடம் தான் இருக்கின்றது.
5 நிமிடமா? என்னப்பா சொல்றீங்க?
நெருங்கிவிட்டது. உனக்கு ஆபத்து என்பது இல்லவே இல்லை. என்னுடைய மடி மீது நீ படுத்து உறங்க வேண்டும்.
ஆகட்டும் அப்பா.
மேல போட்டுமா?